தேங்காய் உடைக்க அருவா தேவையில்லைங்க. வீடு துடைக்க போகிறீங்களா? இதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். இது போன்ற ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட கஷ்டமான வீட்டு வேலைகளை மணிக்கணக்காக செய்யாமல் நிமிஷத்தில் எப்படி செஞ்சு முடிக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப்புக்கு ஒரு ஹேர்பின் எடுத்திருக்கேன். பூ குத்துற மாதிரி இருக்கிற ஹேர்பின் எடுத்துக்கோங்க. இந்த ஹேர்பினை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி உங்கள் ரெண்டு கைகள்னால நல்லா விரித்து எடுத்து இதை நேராக இருக்கிற மாதிரி ஒரு கம்பி போல் ஆக்கிக்கோங்க. நீங்கள் பூ குத்துற ஹேர்பின் எடுத்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக வளைக்க வருங்க. இது போல் நல்லா நேராக நிமித்தி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இது போல் cello tape வச்சுருப்போம், அதை எடுத்துக்கலாம். இதை cello tape க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை நம்ம cello tape க்குள்ளே இது போல் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த கம்பியை நம்ம மறுபடியும் வளைச்சி விட்டுக்க போகிறோம். அதாவது இந்த cello tape பை விட்டு இந்த கம்பி வெளியில் வரக்கூடாது. அந்த மாதிரி உங்கள் கைகள்னால இந்த கம்பியை இது போல் ரெண்டு சைடும் வளைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹேர்பின் இந்த cello tape லேருந்து கலண்டு வராது. இந்த cello tape பில் இந்த ஹேர்பினை எதுக்காக மாட்டியிருக்கோன்னு பார்க்கலாம். பொதுவாக cello tape பை நம்ம ஒரு பொருள் மேலே ஒட்டுனோன்னா நமக்கு கத்திரிக்கோலோ பிளேடோ தேவைப்படும். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற இந்த ஹேர்பின் நமக்கு ஒரு டூல் மாதிரி வேலை செய்யும். இது சிசராகவும் பிளேடாகவும் வேலை செய்யுங்க. இது போல் நம்ம ஒரு பொருள் மேலே cello tape பை ஒட்டி எடுக்கும்போது நம்ம கத்திரிக்கோலையோ இல்லை பிளேடையோ தேட வேண்டாம். இந்த ஹேர்பினே அழகாக நமக்கு கட் பண்ணி கொடுக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுதுன்னு. இதை நம்ம ஈஸியாக ரொட்டேட் பண்ணும்போது அழகாக அது மூவ் ஆகும். நமக்கு கட் பண்ணும்போதும் ரொம்ப ஈஸியாக கட் ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, உங்கள் வீட்டில் சில நாள் வீடு துடைக்க டைம் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா டக்குன்னு வீடு துடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வீடு துடைக்கிற மாப்பை நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க, நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற பாடி ஸ்ப்ரேயோ சென்ட்டு இல்லை perfume ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா அந்த மாப் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. மாப் லைட்டாக ஈரமாக தான் இருக்குது. ஈரமான மாப்பில் இது போல் சென்ட்டை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம இது மாதிரி வீடு தொடச்சிக்கலாம். இது துடைக்கும் போது நம்ம தரையில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே போயிடுங்க. ஏன்னா அந்த perfume இல் இருக்கிற ஒரு வித கெமிக்கல் நம்ம தரையை க்ளீன் ஆக்கும், நம்ம தரையை ஜெர்ம் ஃப்ரீயாக, அதாவது கிருமி தொற்று இல்லாமலும் பார்த்துக்குங்க. இந்த perfume நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு நறுமணத்தையும் கொடுக்கும். நம்ம தரையில் இருக்கிற அழுக்கும் காணாமல் போகும், தரையும் நமக்கு க்ளீனாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அவசர தேவைக்கு இந்த மாதிரி கூட நம்ம வீட்டை மாப் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது கல்யாண வீட்டில் இல்லைன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா இந்த மாதிரி தாம்பூல பை கொடுப்பாங்க. மோஸ்ட்லி இது நமக்கு இது போல் காட்டன் கிளாத்தில் தாங்க இருக்கும். இது போல் காட்டனில் இருக்கிற பை கிடச்சதுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க, அதுக்கு இது போல் ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கை நான் இது மாதிரி ரிப்பன் போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மெஷர்மெண்ட்லாம் தேவையில்லைங்க. உங்களுக்கு இதை எத்தனை துண்டாக கட் பண்ணணுமோ அத்தனை துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபைனலாக நான் இதை இது போல் ஸ்கொயர் ஷேப்லேயோ அப்படி இல்லைனா நீங்கள் ரவுண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதை இது போல் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேக்கை நம்ம ரொம்ப சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நம்மளோட டெய்லி லைஃப்பில். பாருங்கள், நான் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது போல் இந்த ரிப்பன் மாதிரி கட் பண்ண எல்லா துண்டுகளையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம், இது என்னவாக நமக்கு யூஸ் ஆகும்னு பார்க்கலாம். இது போல் நம்ம ரெடி பண்ண இந்த துண்டுகளை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி ஒரு டப்பாலையோ ஒரு கண்டெய்னர்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயை இந்த துணி மேலே இது போல் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் எல்லாமே உள்ளே இருக்கிற அந்த துணிகள் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கும். இந்த துணிகளை நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, நம்ம இது போல் லிப்ஸ்டிக்கோ காஜல் ஐலைனர் அப்படின்னு இல்லை மேக்கப் க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நம்ம வீட்டில் மேக்கப் ரிமூவர் இல்லாத டைமில் இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த துணி ரொம்ப அழகாக நமக்கு ஒரு மேக்கப் ரிமூவர் மாதிரி வேலை செய்யும். அதே மாதிரி கெமிக்கல் கலந்த மேக்கப் ரிமூவரை விட நம்மளோட தேங்காய் எண்ணெய் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இயற்கையானது, நம்மளோட ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதுங்க. வேஸ்டான பேக்கை இப்படி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். சில நேரம் நம்ம வாங்குற தேங்காய் ரொம்ப முத்தி போயிருக்குங்க. இந்த தேங்காயை நம்மளால் உடைக்கும் போது உடைக்கவே முடியாது. அந்த மாதிரி டைமில் அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் அருவா இல்லை, எப்படிடா தேங்காய் உடைக்கலான்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஃபாயில் பேப்பரில் இந்த தேங்காய் ஃபுல்லாக நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை அப்படியே எடுத்துகிட்டு போய் fridge இல் freezer குள்ளே தான் வைக்க போகிறோம். சாதாரணமாக தேங்காயை உள்ளே வச்சோன்னா அது சில்லாக கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம foilpaper போட்டு ரோல் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப குயிக்காகவே இந்த தேங்காய் சில்லுன்னு ஆயிடுங்க. இது நல்லா சில் ஆனதுக்கப்புறம் இதை freezer லேருந்து வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த ஃபாயில் பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம தேங்காய் உடைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் கவனத்தில் வச்சுக்கோங்க. முதல் விஷயம் என்னென்னா, தேங்காயில் இருக்க குடுமியை பிக்காதீங்க. இந்த குடுமி நமக்கு இந்த தேங்காய் உடைக்கும் போது ஒரு கிரிப்பான சப்போர்ட்டுக்காக நமக்கு இருக்குங்க. எப்பயுமே தேங்காயில் குடுமியை பிச்சுட்டு உடைக்காதீங்க. ரெண்டாவது விஷயம், தேங்காயில் இந்த மாதிரி ஒரு 3 கோடு இருக்கும். இந்த கோடை பாயிண்ட் பண்ணி தான் நம்ம தேங்காயை உடைக்கணும். இப்போ தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி இதை நான் நினச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதாவது தண்ணி ஊற்றிட்டு வந்திருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இடிக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நல்லா பெரிய சைஸில் இருக்க கல் இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த கல் வச்சு ஒரு 3-4 தட்டு அந்த 3 கோடு மேலே தட்டுனாலே போதும், தேங்காய் ரொம்ப சுலபமாக உடஞ்சிடும். அருவாயெல்லாம் தேவையில்லைங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்க சின்ன பொருள் வச்சு கூட தேங்காயை ரொம்ப அசால்ட்டாக உடச்சிடலாம். எவ்வளோ முத்தி போன தேங்காயாக இருந்தாலும் டக்குன்னு உடைக்கலாங்க. கை வலிக்க வலிக்க தட்டணுங்கிற அவசியம் இருக்காது. தேங்காயை நம்ம freezer இல் வச்சதுனால இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கும். தேங்காயோட ஓடுகள் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால தேங்காயை நம்ம சில்லு போடும்போது சாதாரண கத்தியில் கூட ரொம்ப சுலபமாக சில்லு போட்டுடலாம். தேங்காய் சில்லு போடுறதுக்குன்னு கத்தி இருக்குது. அந்த கத்தி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிச்சனில் நீங்கள் காய் கட் பண்ணுற எந்த வகையான கத்தியாக இருந்தாலும் நீங்கள் இது போல் freezer இல் வச்சு தேங்காய் யூஸ் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக கட் பண்ணும்.
அதே போல் நீங்கள் இது போல் கட் பண்ணி எடுக்கிற தேங்காயை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும்னா இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காயை நல்லா இது மாதிரி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் தண்ணியோடு நம்ம fridge இல் வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. இது போல் நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் இதை ஸ்டோர் பண்ண போகிறோம். நம்ம உடச்சி எடுத்த அந்த தேங்காயிலேயே இந்த சில்லை இது போல் வச்சுக்கலாங்க. இதுக்குன்னு நம்ம கண்டெய்னர் எதுவும் வாங்க தேவையில்லை. இந்த தேங்காய் ஓடை நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ண போகிறோம். தேங்காயை க்ளோஸ் பண்ணுறதுக்காக இது போல் ஃபாயில் பேப்பரை நம்ம அது மேலே வச்சு விட்டுறலாம். ஃபாயில் பேப்பரை ரோல் பண்ணும்போது இந்த தேங்காய் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தேங்காய் உடைக்காமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. அப்பளம் பொரிச்சிங்கன்னா நிறையா பேர் அப்பளத்தை அப்படியே படுக்க வைப்பீங்க. அப்படி செய்யாதீங்க. எப்பயுமே அப்பளத்தை இது மாதிரி நிறுத்தி வைக்கணுங்க. நிறுத்தி வைக்கும் போது தான் அதில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச எண்ணெயும் அப்படியே நமக்கு கீழே வடியும். என்னடா அப்பளம் இப்படி இருக்குதுன்னு கேட்காதீங்க. இது ஒரு பெரிய சைஸ் அப்பளம். இதை நான் ஒரு 4 துண்டாக கட் பண்ணி இது போல் பொரித்து எடுத்திருக்கேன். அப்பளத்தை நம்ம இது மாதிரி பொரிச்சதுக்கப்புறம் நிறுத்தி வைக்கும்போது அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே அழகாக நமக்கு அடியில் வடிஞ்சிருங்க. அடியில் நம்ம டிஷ்யூ போட்டிருக்கிறதுனால அந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு அந்த டிஷ்யூலேயே வந்து நின்றுடும். இப்போ பாருங்கள், இந்த அப்பளம் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த டிஷ்யூ எந்த அளவு எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குன்னு. அப்பளத்தை இந்த மாதிரி எண்ணெயை வடிய வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் ஆயிலெலாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன ட்ரே வச்சுருப்போம். பொதுவாக இந்த ட்ரேயில் எண்ணெய் கேன் வைக்கும்போது அந்த எண்ணெயிலேருந்து வடிஞ்சு வடிஞ்சு அந்த ட்ரே ஃபுல்லாக நமக்கு பிசு பிசுன்னு இருக்குங்க. இனிமே அப்படி ஆகாது. இனிமே இந்த ட்ரேயை நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. இந்த மாதிரி கிளிங் ரேப் எடுத்து இந்த ட்ரேயில் நீங்கள் போட்டு விட்டுருங்க. இந்த ட்ரே ஃபுல்லாக நான் இது போல் கிளிங் ரேப்பை ரோல் பண்ணியிருக்கேன். முதல்ல இந்த ட்ரேக்குள்ளே இந்த மாதிரி சின்ன துண்டு ரேப்பரை உள்ளே வச்சு நல்லா இதை அது மேலே ஒட்டி விட்டுக்கோங்க. உங்கள் கைகள்னால இது போல் விரல்னால அமுக்கினீங்கனாலே அழகாக அந்த பிளாஸ்டிக்கில் ஒட்டி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் ட்ரேயில் இருக்க 4 ஓரங்கள்லையும் இதே மாதிரி அந்த கவரை நான் துண்டு துண்டாக கட் பண்ணி சுற்றி ரேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட எண்ணெய் பாட்டில் எல்லாத்தையும் இதில் அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். எண்ணெய் வழிஞ்சாலும் அந்த கவரில் தான் இருக்கும். கவரை நம்ம அடிக்கடி மாற்றிக்கலாங்க. உள்ளே இருக்க அந்த ட்ரேயை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுங்கிற வேலை இருக்காது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்னதில் எது பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.